சிந்தனையாளர்களே, அறிஞர் பெருமக்களே, என்று வாழ்த்தும் பயனும் என்ற பொருள் பற்றி சிந்திக்க இருக்கிறோம். ஒரு மனிதன் வாழ்த்துவதனால என்ன பயன் உண்டாகிறது, அது எப்படி உண்டாகிறது என்ற ஒரு விஞ்ஞானபூர்வமான அதிசயம் அது. சைக்காலஜி, உளவியல் துறையில் இது ஒரு பெரிய விஞ்ஞானம். அதை தெரிந்து கொண்டோம்னா எப்பொழுதுமே வாழ்த்தி வாழ்த்தி வாழலாம். எந்த வாழ்த்தானாலும் உள்ள நிறைவோட அதுவே மனநிலையும் இருக்கணும். ஒருத்தரை வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துறோம், உண்மையிலேயே நம் உள்ளத்தால் அவர்கள் வாழ வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கணும். ஏதோ உள்ள ஒன்று வச்சுக்கொண்டு மேலோட வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் சொல்கிறதுல அது பயன் தராது. ஏனென்றால் மனம் என்றது இறைநிலையிலிருந்து வரக்கூடிய அலைதான். அந்த இறைநிலை தான் உள்ளம் என்று சொல்வது. அங்கே தான் அதுதான் ஆன்மா. அங்கிருந்தே அது வரணும். அப்பொழுதுதான் அந்த சொல்லுக்கு வளமும் வலுவும் உண்டு. அன்பர்களே, இந்த வாழ்த்து கூறும்போது நம்முடைய மனநிலையும் அமைதியான நிலையில் இருக்கணும். ஆனால் அப்பொழுது வராது. அதற்காக சாதாரணமாக இருக்கிற போதே நம்ம வாழ்க்கையில் பழகிக்கொள்ளணும். உதாரணமாக நாம் புலன்களை உபயோகித்து வாழ்க்கையை நடத்துகிறோம். 5 புலன்களை உபயோகித்து தான் வாழ்க்கையை நடத்துகிறோம். அப்போல்லாம் நமக்கு மன சுழல் அலை இருக்குதே, அது 14லேருந்து 40 வரைக்கும் ஓடும். அதை மென்டல் ஃப்ரீக்குவன்சி என்று சொல்வார்கள். அதை பேட்டா வேவ் என்று அழைப்பது உண்டு. அதில் எந்த அலையில் நீங்கள் எந்த காரியம் செய்கிறீங்களோ அது அப்படியே உள்ள அலை வடிவத்தில் சுருங்கி கருமையத்தில் போய் இருப்பாயிடும். மீண்டும் அதே அலை நிலைக்கு வர்றபோது அப்படி சுருங்கிய ஒரு அழுத்தம் இருப்பு நிலையை மூளை செல்கள் விரித்து காட்டும். அதுதான் எண்ணங்கள்.
எண்ணங்கள் எழுந்த உடனே அதற்குரிய தொழில் கருவிகளெல்லாம் கூட இயங்கிறதுக்கு தயாராக இருக்கும், செயலும் மலரும். அப்போது இதில் எவ்வளவு விஞ்ஞான உண்மைகள் இருக்குதுன்னு பாருங்க. நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் ஏதோ எழுதி கொண்டே இருக்கீங்க, காலையில் எழுந்து ஒரு கட்டுரை எழுதுறீங்க. ஆஃபீஸுக்கு போக வேண்டிய நேரம் வந்துடுத்து, கடியாரத்தை பார்த்தீங்க, மணி 9 ஆச்சு. நீங்கள் போகணும், இப்போ 10 மணிக்கு ஆஃபீஸுக்கு போகணும். இப்போ புறப்பட்டா தான் குளிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். உடனே இதை நிறுத்திடணும் எழுதுறத, அதன் பிறகு பார்த்துக்கலாம் சாயங்காலம் வந்துன்னுட்டு அதை நிறுத்திட்டீங்க. நிறுத்திட்டு பேனாவை மூடுறீங்க. பேனாவை மூடுற போது உங்கள் சின்ன குழந்தை, ஒரு 3 வயசு 3.5 வயசு குழந்தை இதை பார்த்துக்கிட்டே இருக்கான், அப்பா என்ன செய்கிறாங்கன்னுட்டு. எழுதுகிற போதெல்லாம் தொந்தரவு பண்ணுறதுக்கு முடியல, கொஞ்சம் தொலைவாக பார்த்துட்டு இருக்கான். இப்போ நீங்கள் பேனாவை மூடி வைக்கிறீங்களே, வைக்கட்டோன்னு பார்க்குறான். அப்போ என்ன செய்வான்னு உங்களுக்கு தெரியும். உடனே நீங்கள் தெரிஞ்சிட்டு இந்த குழந்தைகிட்ட இது கிடைக்கக்கூடாது, நாம் எங்கேயாலும் ரொம்ப பத்திரமா வச்சுட்டோம், மறவாக வச்சிடணும்னு நினைக்கிறீங்க. அப்படியே அந்த அண்ணன் எங்கேயோ பார்க்கிற போது இந்த பேனாவை தூக்கி பீரோவுக்கு மேலே வச்சுட்டீங்க. அப்போது சிந்தனையோட ஆராய்ச்சியோடு இருக்கிற போது உங்களுக்கு ஃப்ரீக்குவன்சி, மென்டல் ஃப்ரீக்குவன்சி குறைஞ்சி போகுது, நுண்ணிய அலைக்கு வருது, வச்சுட்டீங்க. அதன் பிறகு திடீர்னு போகணும், போய் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நீங்கள் ஆஃபீஸுக்கு போக போகிறீங்க. அந்த சமயத்தில் டேபிள் மேலே பேனை பார்க்குறீங்க, பேனா இல்லை. ஜேப்பில் பார்க்குறீங்க, இல்லை. ஆனால் பேனா எங்கே வச்சேன், பேனா எங்கே வச்சேன் அன்னுட்டு சிறிது நேரம் தடமாட்டம் இருக்கிறது. நீங்கள் தான் வச்சிங்க, ஆனால் ஏன் மனது வரலன்னா, அப்போது சுமார் 22 சைக்கிளில் உங்கள் மனம் ஓடிக்கிட்டு இருந்தது. அந்த சமயத்தில் அந்த பேனாவை எங்கேயோ கொண்டு போய் வச்சுட்டீங்க. ஆனால் இப்போ அவசரம், சீக்கிரமாக போகணும்னு அவசரப்படுறீங்களா இல்லையா, அது துரிதமாக மனச்சுழல் விரைவு அதிகமாகி போச்சு. இப்போது 29, 30க்கு வந்துடுது. அந்த நேரத்தில் பார்க்குறீங்க, இதுக்கு அதுக்கு ஒத்து வரல. அதனால் அந்த சமயத்தில் அந்த எண்ணம், அதாவது அங்கே பதிவான எண்ணம் வெளிக்காட்டலை. சரின்னுட்டு வீட்டுக்கு அதாவது ஆஃபீஸ்க்கு போயிடுறீங்க. ஆஃபீஸில் ஏதோ வேலை செய்துக்கிட்டே வரும்போது திடீர்னு, ஓ பேனாவை நான் வந்து பீரோக்கு மேலே இல்லையோ வச்சேன் நினைக்கிறீங்கள, அது எப்படின்னா அப்போ தானாகவே மனம் அலைகள் மாறிக்கொண்டே இருக்கிற போது அந்த அலை வருது, அதை தேடி விட்டுட்டீங்களே, அதனால் அந்த அலையில் உடனே எடுத்து காட்டுது. இப்படி தான் நாம் எந்த செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு உரிய முறையில் நமக்கு மனச்சுழல் அலை அமையும். அதுக்கு தகுந்தவாறு அந்த அலை வடிவத்தில் உள்ள எண்ண அலைகள் சுருங்கி, அதாவது கம்ப்ரெஷன்னு சொல்லுவாங்க, அழுத்தம் பெற்று கருமையத்துக்கு போயிடுது. இப்போ அதே போல் நாம் சாதாரணமாக ஒருத்தருக்கு வாழ்த்துறோம். அந்த வாழ்த்தும் போது நம்முடைய எண்ண அலை எந்த நிலையில் இருக்கிறது என்றது இப்போ நமக்கு சாதாரணமாக தெரியாது. ஆனால் ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு அக்கறையோடு வாழ்த்துறாங்களோ அதற்கு தகுந்தவாறு, அந்த மாதிரி வாழ்த்தி வாழ்த்தி பழகி இருக்கக்கூடிய பழக்கத்துக்கு தகுந்தவாறு மன அலைச்சூழல் விரைவு குறைவாக இருக்கும். குறைவாக இருக்குதுன்னு சொன்னால் இறைநிலையோட நெருங்கி இருக்கும். இறைநிலையோட நெருங்கி இருக்கிற போது 1 to 3, அதாவது 1லேருந்து 3 வரையில் ஒரு சுழல் விரைவு இருக்கும். அந்த நேரத்தில் பிரபஞ்ச ரகசியங்களெல்லாம் கூட தெரியும். சாதாரணமாக மனிதனுக்கு அது, இது பயிற்சியாளர்களுக்கு வரும்போது விழிப்பு நிலையில் இருக்காங்க. ஆனால் சாதாரண ஒரு மனிதனுக்கு அந்த 1 2 3 என்னட்டு வந்தால் கோமா ஸ்டேட், ஏன்னு ஒன்றுமே தெரியாது, மயங்கி கிடப்பாங்க. அத்தகைய நிலையில கூட தவம் செய்து பழகி கொண்டவங்க அந்த விழிப்பு நிலையிலேயே இருக்கிறதுனால அவ்வளோ ஆழமான நுட்பமான விஷயங்களெல்லாம் உள்ள, அதாவது உள் மனதில் காட்சியாக காணக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் இருக்கிறது அவர்களுக்கு. அந்த முறையில் உணர்வதெல்லாம் தான் இன்ட்யூஷன்னு சொல்கிறது. இறைநிலையே அங்கே உள்ளது உள்ளவாறு மனித மனதுக்கு உணர்த்தும். ஆகவே அந்த முறையில் பழகி கொண்டவர்கள் அதை அடிக்கடி வாழ்த்தி வாழ்த்தி பழக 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 இந்த மன அலைச்சூழலை விரைவு குறைந்து ஒரு நல்ல நுட்பமான நிலைக்கு வரும். அப்படி வரும்போது மனம் நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா மனநிலை வலுவுடையதாக இருக்கும், எண்ணங்கள் வலுவுடையதாக இருக்கும். அதாவது செறிவு பெற்ற மன அலை. அதில் நீங்கள் நினைக்கிறபடி நடக்கிறது, நினைக்கிறதெல்லாம் சரியாக நினைக்கிறது, அப்படியெல்லாம் உண்டாகும். அதே போல் நாம் ஏதாயிலும் ஒருத்தருக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த சொல்லுக்கு இறைநிலையோடு நெருங்கிய வார்த்தையெல்லாம் பலிக்கும். அதனால்தான் தவம் செய்கிறவர்களை நீங்கள் யாரும் தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறது அதுக்காக தான். அவர்கள் அவங்க சாபம் கொடுத்தாங்கன்னா பலிக்கும், அதனால் நீங்கள் அவர்களை போய் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. காரணம் ஒன்றும் இல்லை, மனம் வலுவுடையவர்கள். ஆனால் உண்மையிலேயே அதுக்கு ஏற்றவாறு குணமும் அவர்களுக்கு உயர்ந்திருந்தால் சவிக்க மாட்டாங்க. ஆனால் குணமும் உயர்ந்து மனநிலையும் சுருங்கி வர்றது அது தவத்தினாலேயும் அது தன்னிலை விளக்கத்தினாலேயும் பிரம்மஞானம் என்ற அறிவின் முழு பேற்றாலையும் தான் வரும். ஆகவே சாதாரணமாக நாமெல்லாம் இப்போ தவம் செய்கிறோம். தவம் செய்கிற போது 14லேருந்து 40 வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நமது எண்ணம் ஆக்கின தவத்தில் போகும்போதே ஆல்ஃபா வேவ், அமைதி அலைன்னு வந்துடும். அமைதி அலைன்னு சொன்னால் 8லேருந்து 13 ஒரு செகண்டுக்கு. 14லேருந்து 40 வரைக்கும் இருக்கிறது எவ்வளோ வேகம் இருக்குன்னு பாருங்கள். இதில் 8லேருந்து 13க்கு வந்துடும். அப்போது அந்த அமைதியில் தான் சிந்தனையோடு தெளிவோடு நாம் விஷயத்தை பேச முடியும், சொல்ல முடியும், எந்த செயலும் செய்ய முடியும். அதே இன்னும் பிரபஞ்ச காந்த சக்தி அதையே நினச்சி தவம் செய்கிறீங்க, அதாவது சக்திகளை தவம். அப்போ 4லேருந்து 7 வரைக்கும் ஓடும். ரொம்ப அற்புதமான நுணுக்கமான விஷயங்களெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி அங்கே தான் உண்டாகும். அதற்கு மேலே துரியாதீத தவம் செய்கிறோன்னு வச்சுக்கோ, அதாவது இறைநிலை தவம். அப்போது 1லேருந்து 3 வரைக்கும் வரும். ஆனால் எல்லாருக்கும் வருதுன்னும் நிலைக்குதுன்னுட்டும் இல்லை, சிலருக்கு வரும். வந்த உடனே அந்த நிலையிலே இருந்து பழக்கம் இல்லாதனால வேறு நிலையில் பழகி இருக்கமே, அங்கே திடீர்னு ஜம்ப் பண்ணும், அதை குதிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பழகி பழகி இருக்கிற போது, நல்லதே செய்து பழகிற போது, உணர்ச்சி வயமான செயல்கள்லேருந்து நம்ம மீட்டுக்கொள்கிற போது, சினம் கவலை முதலியவைகளில் இருந்து விடுபட்டு வர்ற போது நம்முடைய மன அலைச்சூழல் அமைதியாக இருக்கும்.
அதனால் அந்த சமயத்தில் இப்போ தவம் செய்கிறோம். தவம் செய்கிற போது கிட்டத்தட்ட நீங்கள் ஆக்கின தவம் செய்யலாம், துரிய தவம் செய்யலாம், இன்னும் துரியாதீதம் செய்யலாம். எப்படி இருந்தாலும் இந்த 14லேருந்து 40 தாண்டி வந்துட்டோம். 14லேருந்து 40 வரைக்கும் இருக்கிற போது அங்கே தானே உலக வாழ்க்கையில் எல்லா செயல்களும் செய்கிறோம். அதுலேயே அந்த எண்ணங்களே தான் அப்பொழுது வரும். அதிலிருந்து தவிர்த்து இப்போ ஆராய்ச்சி, இன்னும் பிரபஞ்ச உண்மைகள், இறைநிலையை பற்றி தெளிவு, நம்ம உடல், உள்ளம், ஆன்மா இதை பற்றிய உணர்வுகள், இவைகளெல்லாம் உண்டாகிறது இந்த தீட்டாவேவு என்று சொல்லக்கூடிய 4லிருந்து 7 வரையில் தான் உண்டாகும். ஆகவே அந்த மாதிரி தவம் செய்து முடிக்கிறீங்க. முடித்த பிறகு என்ன சொல்கிறோம்? நீங்களெல்லாம் எல்லாரும் சங்கல்பம் வாழ்த்துன்னு சொல்கிறோம். சங்கல்பம் என்றாலும் வாழ்த்து என்றாலும் இன்னும் ப்ரேயர் என்னாலும் எல்லாம் ஒன்று தான். அதாவது நல்லதே நினைக்கிறது, நமக்காக நினைக்கிற போது அதை ஒரு சங்கல்பம்னு சொல்கிறோம். அல்லது இப்படி நடக்கணும்னு நினைக்கிற போது அதை சங்கல்பம்னு சொல்கிறோம். ஆண்டவனே எனக்கு அது கொடுன்னு சொல்கிற போது அது வேண்டுதல்னு சொல்கிறோம். அதனால் எப்படி இருந்தாலும் அது ஒன்று தான். ஆகவே இப்போ சங்கல்பம் அல்லது வாழ்த்துன்னு சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? முதல்ல அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வேன் சங்கல்பம். அந்த சங்கல்பம் போடுற போது உடலில் உள்ள ஜீவகாந்த சக்தி அவ்வளவும் இதை ரிஃப்ளெக்ட் பண்ணுது, அதாவது அதே ஒலிக்குது. அதனால் எல்லா செல்களும் இதை ஒலிக்க ஆரம்பிக்குது. பிறகு பிறகு நீங்கள் சும்மா இருக்கிற போது கூட ஏதேனும் செய்து வச்சா அது நினைவுக்கு வருது பாருங்க, சும்மா இருக்கிற போது. அதே போல் இந்த சங்கல்பத்துக்குரிய செயல்களும் அதனுடைய பலனும் கூட சாதாரண காலத்தில் வரும். அப்போது நீங்கள் உங்களை பற்றிய இப்படி தான் இருக்கணும்ன்றதை வகுத்து வச்சுக்கொண்டு பல தடவை சொல்ல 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 அதுவாகவே பலன் கிட்டும். அதன் பிறகு இந்த வாழ்த்து நம்மோட கூட சேர்ந்தவர்களுக்கு, வாழ்க்கையில் வாழ்க்கை துணையாக இருக்கக்கூடியவர்களுக்கும் அம்மாதிரி நல்ல பலன் கிடைக்கணும்ன்றது அவசியம்தானே. அதனால் வாழ்க்கை துணைவரை நினச்சி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களை மனதில் கொண்டு வந்து வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துறோம். அதனால் இந்த வாழ்க்கை துணை என்ற போது நீங்கள் பிறந்த போதே நீண்ட காலத்தொடராக வந்த கருமையத்தில் சில பதிவுகளெல்லாம் இருக்குது. சிலதெல்லாம் கழிய வேண்டியதாக இருக்குது, புதுப்பிக்க வேண்டியதாக இருக்குது, இறைநிலை அடைய வேண்டிய எண்ணங்கள் இருக்குது. அவைகளை நல்ல முறையில் முடித்து கொள்றதுக்கு தக்க ஒரு துணையை தான் இறையாற்றல் ஒவ்வொருவருக்கும் ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் சேர்த்து வைக்குது. சாதாரணமாக இவனா விருப்பப்பட்டு எடுத்துக்கொண்டான்றதுக்கு இல்லை, அவரவர்களுடைய வினைப்பயனுக்கு தகுந்தவாறு வினைப்பதிவுக்கு தகுந்தவாறு தான் கணவனோ மனைவியோ வாய்க்கிறது அது உண்டு. அது இறைநிலையினுடைய ஒரு தொடர் இயக்கத்தில் தானாகவே அதை தேர்ந்தெடுத்து கொண்டு சேர்த்து வைக்குது. அப்படி இருக்கிற போது அந்த நம்முடைய கணவனோ மனைவியோ என்ன நினைக்கணும், என்னுடைய தேவையெல்லாம், அதாவது கருமையத்தில் உள்ள இருப்பெல்லாம் சரிப்படுத்தி தூய்மைப்படுத்தி நான் முழுமையாக என்னை வடிவம் எடுத்துக்கொள்றதுக்கு, அறிவில் பூரணம் பெறுவதற்கு எனக்கு இறைவனே தந்த வரப்பிரசாதம்தான் என்னுடைய வாழ்க்கை துணைவை என்று ஏற்றுக்கொண்டு அதே போல அவர்கள் வாழ வேண்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தணும். அதன் பிறகு அடுத்தது என்ன சொல்கிறோம், குழந்தைகள் இருந்தால் அவர்களையும் ஒவ்வொருவராக நினைந்து வாழ்த்த வேணும். ஏனென்றால் நம்முடைய வினைப்பயனாக வந்தவர்கள் தான் குழந்தைகள். அதில் நல்லது கெட்டது இருக்கும். அந்த கெடுதலெல்லாம் நீங்கி அவர்கள் நல்லவர்களாக வாழ வேணும் என்ற எண்ணத்தோட தினந்தோறும் ஒரு தடவை வாழ்த்தி வந்தீங்கன்னா அந்த குழந்தைகளெல்லாம் நல்ல நிலையை அடைவார்கள். அதற்கு மேலாக நமது உடன் பிறந்தவர்கள், உடன் பிறந்தவர்களுக்கு ஏன் வாழ்த்தணும், அவர்களெல்லாம் தனித்தனியாக தானே வாழறாங்கன்னு நினைக்கலாம் நீங்கள். ஆனால் எப்போ பிறந்தாங்க, அவங்க எப்போ பிறந்தாங்க, நாம் எப்போ பிறந்தோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் 6 வருஷம் வித்தியாசத்தில் இருக்கும். அதுக்கு முன்னே கரு அமைப்பின் மூலமாக எத்தனையோ தலைமுறைகளாக வந்த பதிவுகள் இருக்குதே, எல்லாருக்கும் ஒன்று தான். பெண்ணாக இருந்தாலும் சரி, அக்கா தங்க அண்ணன் தம்பி யாராக இருந்தாலும் நாம் எல்லாருக்கும் அந்த கருவமைப்பு பதிவு ஒன்றாகவே இருக்கும். அதனால் நாம் தூய்மை அடைகிற போதே அவர்களும் தூய்மை அடையட்டும் என்று நினைந்து வாழ்த்த வேணும் என்றதான் சகோதர சகோதரிகளை வாழ்த்தணும் என்றது. அதன் பிறகு நெருங்கிய நண்பர்களை வாழ்த்தணும். நெருங்கிய நண்பர்கள் சும்மா வரமாட்டாங்க. நம்முடைய வினைப்பயனுக்கு தகுந்தவாறு தான் நல்ல நண்பர்கள் அமையதும். அதே போல தீய நண்பர்கள் அமையிறதும் கூட. அதனால் எப்படியோ அமைந்திருக்கிறாங்கன்னு சொன்னால் அது நம்முடைய நன்மைக்குரிய பேரு என்று எண்ணிக்கொண்டு நெருங்கிய நண்பர்களை ஒவ்வொருவராக நினைந்து வாழ்த்தி கொள்ளணும். அதன் பிறகு தினசரி வாழ்க்கையில் எத்தனை பேர் உதவி செய்கிறாங்க? மேலாளர்கள், நீங்கள் ஒரு காரியாலயத்தில் வேலை செய்யலாம், மேலாளர்கள் இருப்பாங்க, உங்களுக்கு உதவியாளர்களும் இருப்பாங்க, மற்றவர்களும் இருப்பாங்க. அவர்களெல்லாம் நினைந்து ஒவ்வொருவராக வாழ்த்தி வந்தால் காரியாலயங்களில் சுமூகமாக வேலை நடக்கிறதுக்கு, உங்களோட ஒத்துழைக்கிறதுக்கு, அவர்களுக்கு நீங்கள் ஒத்துழைக்கிறதுக்கு அந்த மாதிரி இணக்கமான சூழ்நிலை அமையும். அதனால் தினசரி வாழ்க்கையில் ஈடுபட்ட எல்லாரையும் வாழ்த்தி கொள்ள வேண்டியது. அதன் பிறகு எதிரிகளை தெரிந்தோ தெரியாமலோ இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் இருந்தாலும் அவர்களும் தூய்மை அடைய வேண்டும் என்ற கருணையோடு வாழ்த்துவோம்னு சொல்கிறோம். ஏனென்றால் ஒரு எதிரின்னா தெரிந்தோ தெரியாமலோ எதிரியாக அவன் நினைக்கிறான். நாம் நினைக்கிறேன்னு வச்சுங்க, அப்போ கூட அவன் நினைக்கிறானே அந்த எதிர்பார்த்தல் இங்கே பிரதிபலிக்கிற போது சிறிது தொந்தரவு கொடுக்கும் மனதுக்கு. அதனால் எதிரிகளே இருக்கக்கூடாது. அந்த எதிர்ப்பு என்றது வந்ததுன்னா அதை சமப்படுத்தணும். அதனால் எதிரிகளை வாழ்த்த வேணும். எதிரியானவன் ஒரு தப்பு நமக்கு செய்கிறான், குற்றம் செய்கிறான், தொந்தரவு கொடுக்குறான்னு சொன்னால் அதில் அர்த்தம், உள்ள அர்த்தம் என்ன? நான் ஏதோ சில தவறுகள் செய்திருக்கேன், அந்த பதிவுகள் என்னாண்டே இருக்கிறது, அது இப்போ போக வேண்டிய காலம் வந்துடுது, அதை எடுத்து வெளியாக்கி அதை சமப்படுத்துறதுக்கு இறைநிலையானது இந்த ஆளை இந்த சமயத்தில் உபயோகிக்குது. அதனால தான் அவன் எனக்கு தீங்கு செய்கிறான். அதனால் இது அவனாக இல்லை, இறைநிலையினுடைய உதவியும் ஒத்தாசையும் இருக்குது. அதனால் அவன் வாழ வேண்டும் என்று எண்ணினா நம்மிடத்துல அவன் தீங்கு செய்கிறானே என்ற எதிர்ப்போ கவலையோ அல்லது அந்த மன உளைச்சலோ இல்லாத தூய்மையான மனமாக அமையும். அதற்காக மற்றவர்களையும், அதாவது எதிரிகளையும் வாழ்த்தணும். எதிரிகளை வாழ்த்துற அளவுக்கு நாம் மனம் உயர்ந்து போச்சுன்னு வச்சுங்க, அப்படியே பழகிக்கொள்ளணும். ஆனால் எந்த இடத்துலையும் எதிரிகளே இல்லை.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லதோர் பொக்கிஷம் தனம் திரவியம் இருக்கிறது என்று சொன்னால் எத்தனை நல்லவர்கள் நண்பர்கள் இருக்கிறாங்க என்று பார்த்தீங்கன்னா அதுதான் ஒரு பெரிய பொக்கிஷம். அதே போல் எத்தனை எதிர்ப்பு செய்யக்கூடிய எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்த்தா அதுதான் நம்முடைய நஷ்டம். அதனால் அந்த எதிர்ப்பெல்லாம் நீக்குவதற்கு வாழ்த்தி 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 எதிரிகளை நலம் பெறச் செய்யலாம். அவர்கள் நமக்கு உதவியாகவே இருக்க செய்யலாம். அதனால் எதிரிகளையும் வாழ்த்தணும். இந்த வாழ்த்துதலுக்கு மன அலை இருக்கிறதே, அது எப்பேற்பட்டதுன்னு நினைக்கிறீங்க? இறைநிலையும் அதிலிருந்து விண்ணில இருந்து வந்த அலையும் சேர்ந்து தானே காந்த அலையாக இருக்குது. அந்த காந்த சக்தியினுடைய திணிவு தான் கருமையமாக இருக்குது யாருக்கும். அந்த கருமையத்தில் இருந்து தானே இந்த எண்ண அலைகள், அதாவது ஏதோ பேசுறீங்க எடுக்கிறீங்கன்னா வருது. அதை தூய்மையாக நீங்கள் எந்த மாதிரி பக்குவப்படுத்தி வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு பயன் தரும். அது தத்துவ ஞானிகள் வெள்ளம்னு சொல்லுவாங்க. அந்த கருமையமும் அதிலிருந்து வரக்கூடிய அலையும் வெள்ளம். வெள்ளுன்னா தூய்மையானது, அம் என்றால் இறைநிலையும் அதனுடைய அலையும் சேர்ந்த பிரணவ பொருள். முற்காலத்திலெல்லாம் இந்த காந்த சக்தியை பிரணவ பொருள் என்று சொன்னாங்க. இப்போ விஞ்ஞானம் வளர்ந்ததுனால அதை காந்தம்னுட்டு நேரடியாக சொல்கிறோம். அதனால் அந்த ஜீவகாந்த சக்தி அத்தகைய பேராற்றல் பெற்றது. இறைநிலையே அதோடவே இணைந்து கொண்டு நாம் பேசும்போது மனம் என்ற அளவில் அலையாகவும் அடித்தளத்தில் இறைநிலையாக இருப்பதனால அது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அப்படி நடக்கும். ஆனால் அந்த ஃப்ரீக்குவன்சி தான் அங்கே வேண்டியது. மன அலைச்சூழலை தவத்தினால ஆராய்ச்சினால நல்லதே செய்து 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 அந்த மன அலைச்சூழலை நுண்மையாக்கி கொள்ள வேண்டியது. அந்த பழக்கம் இருக்குமேயானால் நீங்கள் சாதாரணமாக ஒரு இடத்துல போனாலும் உங்களிண்ட இருந்து வீசக்கூடிய அலை மற்றவர்கள் மேலே படுற போதே அவர்களெல்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. இது யாரோ பெரியவங்க, அவங்களுக்கு தெரியாதையே கையெடுத்து கூட கும்பிடுவாங்க. உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இதெல்லாம் சாதாரணமாக அனுபவத்தில் பார்க்கலாம் என்று கூறி, எப்பொழுதும் வாழ்த்துக்கு நல்ல பயனுண்டு. இது என்னுடைய அனுபவத்தில் பல சந்தர்ப்பங்களை பார்த்துருக்கேன். வாழ்த்தி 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 எத்தனையோ பேர் அவங்களுடைய சிக்கலெல்லாம் தீர்ந்து போதில் நான் நேரடியாக பார்த்துருக்கேன். நீங்களும் வாழ்த்துங்க, வாழ்த்தி பயனை காணுங்க. அதன் பிறகு நீங்கள் மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. எப்பொழுதும் நிம்மதியாக வாழுங்கள் என்று கூறி இந்த உரையை இதோடு நிறைவு செய்கிறேன்.